இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, பாராளுமன்றத்தில் இந்திய கூட்டணி எம்பிக்கள் குரல் கொடுக்க முதல்வர் ரங்கசாமி கோரிக்கை. அரசு அதிகாரி வீட்டில் இருபது பவுன் நகை கொள்ளை, கணவன் மனைவி உட்பட மூன்று பேர் கைது. சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு, சபாநாயகர் பாஜக தலைவரை போல் செயல்படுவதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க இந்திய கூட்டணி எம்பிக்களும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் கேட்டுக்கொண்டார். puducherry பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கான பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி வெள்ளியன்று தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையின் நான்காம் நாள் கூட்டம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு துவங்கியது. முதலில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து உறுப்பினர்கள் பேசினர். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் சிவா மாநில அந்தஸ்து கோரி பலமுறை பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியும் இதுவரை மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்கவில்லை. எனவே முதலமைச்சர் ரங்கசாமி அனைத்து உறுப்பினர்களையும் டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து மாநில அந்தஸ்து குறித்து வலியுறுத்த வேண்டும் என பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து முக்கியமானது, ஆளுநருக்கு மட்டுமே இங்கு அதிகாரம் உள்ளது, எந்த திட்டங்களை செயல்படுத்தினாலும் துணை ஆளுநரின் ஒப்புதல் பெற வேண்டிய நிலை உள்ளது, இதனால் திட்டங்களை செயல்படுத்துவதில் காலதாமதம் ஆகிறது, மாநில வளர்ச்சிக்கு திட்டங்களை விரைவாக செயல்படுத்த தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்றவர் பலமுறை பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியும் இதுவரை மாநில அந்தஸ்து கிடைக்கவில்லை. இதனால் பல சிரமங்களுக்கு இடையே மக்களுக்கான நலத்திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்றால் பாராளுமன்றத்தில் இந்திய கூட்டணி எம்பிக்களும் குரல் கொடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இதனை அடுத்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் முடிவடைந்து பட்ஜெட் மீதான விவாதம் தற்போது நடைபெற்று வருகிறது. காரைக்கால் அருகே இளைஞருக்கு திருமண தோஷம் கழிப்பதாக கூறி பூஜை செய்வதற்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை நெடுங்காடு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் அடுத்த நெடுங்காடு நல்லாத்தூர் பகுதியை சேர்ந்தவர் சகுந்தலா. இவர் தனது மகனுக்கு திருமணம் ஏற்பாட்டை செய்து கொண்டிருந்த போது கடந்த சில வாரத்திற்கு முன்பு விருதுநகரை சேர்ந்த கிளி ஜோதிடக்காரர் முனுசாமி என்பவர் சகுந்தலா வீட்டிற்கு சென்று கிளி ஜோதிடம் பார்க்குமாறு கூறியுள்ளார். திருமண ஏற்பாட்டை செய்த நிலையில் மகனின் திருமணம் ஏற்பாடு தள்ளிப்போவதாக கூறி தனது கவலையை கூறியுள்ளார். இதனை கண்ட முனுசாமி தனக்கு தெரிந்த ஒருவர் இது போன்ற பிரச்சனைக்கு சிறப்பு பூஜை செய்து தந்தால் உடனே திருமணம் நடக்கும் என ஆசை வார்த்தைகள் கூறி தனக்கு தெரிந்த தூத்துக்குடியை சேர்ந்த சுகந்தி மற்றும் தென்காசியை சேர்ந்த வினோத்ராஜ் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்து மகனுக்கு உள்ள திருமண தோஷத்தை கழிக்க சிறப்பு பூஜைகள் செய்ய வேண்டும் என கூறி ரூபாய் இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் பணம், பூஜை பொருட்களுக்காக தனியாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தை ஏமாற்றி பெற்றுக்கொண்டு பூஜையை செய்யவே இல்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு பூஜை ஏதும் செய்யாததால் சந்தேகம் அடைந்த சகுந்தலா கடந்த சில நாட்களுக்கு முன் நெடுங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து அந்த மர்ம நபர்களை வலைவீசி தேடி வந்தனர். அப்பொழுது திருமண தோஷம் கழிப்பதாக கூறி பூஜை செய்வதற்கு பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடி செய்த முனுசாமி, சுகந்தி, வினோத்ராஜ் என்ற மூன்று பேரும் தமிழக பகுதியில் இதே போன்று அவர்களின் கைவரிசையை காட்டும் போது அவர்களை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ரூபாய் பனிரெண்டாயிரம் பணம், பூஜை பொருட்களை பறிமுதல் செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் எம்பிபிஎஸ் வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக புதுச்சேரி அரசு தகுந்த விளக்கத்தை அளிக்க வேண்டும் என சட்டப்பேரவையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் நான்காவது நாளான இன்று ஆளுநர் உரைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது குறுக்கிட்டு பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் அரசு மருத்துவக் கல்லூரிகள் உட்பட நான்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இங்கு பயிலும் எட்நூத்தி முப்பது முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கு இன்று ஐந்தாம் தேதி முதல் முதலாம் ஆண்டு மருத்துவ தேர்வு நடக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்வுகள் அனைத்தும் திடீரென்று ரத்து செய்து இணைப்பு கல்லூரிகளின் டீன்கள், இயக்குநர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ள செய்தி அறிந்து மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதற்கு முதலாம் ஆண்டு தேர்வுக்கான கேள்வித்தாள் வெளியானதால் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும், ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியின் இருநூத்தி ஐம்பது இடங்களில் நூத்தி ஐம்பது இடங்களுக்கு மட்டுமே புதுச்சேரி பல்கலைக்கழகம் அப்டேட் அளித்துள்ளது. மீதமுள்ள நூறு இடங்களுக்கு இன்னும் இணைப்பு அங்கீகாரம் அளிக்கவில்லை. அதற்கு அனுமதி அளிக்க காலதாமதம் ஆவதால் தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றும் மாறுபட்ட கருத்தும் உள்ளது. மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வெளியாகி வருவது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது என்றார். இதுகுறித்து பல்கலைக்கழக தரப்பு உரிய விளக்கங்கள் ஏதும் இன்று வரை தருவதில் இழுபறி நீடிக்கிறது. ஆகவே இதுகுறித்து புதுச்சேரி அரசு தகுந்த விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்று இந்த அவையின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இதுகுறித்து தகவல் தனக்கு தெரியவில்லை என்றும் இது தொடர்பாக விசாரணை நடத்தி முழு விவரம் தெரிவிக்கப்படும் என தெரிவித்தார். பாஜக தலைவரை போல சபாநாயகர் செல்வம் செயல்படுவதாக கூறி புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து திமுக காங்கிரஸ் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் நான்காவது நாளான இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், புதுச்சேரிக்கு பிரதமர் மோடி கூறிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றவில்லை, அதேபோல் மாநில அந்தஸ்து பெறவில்லை என பேசினார். அப்போது குறுக்கிட்ட பாஜக அமைச்சர் நமச்சிவாயம், பிரதமர் மோடி கூறியது போல் புதுச்சேரியை பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்ற அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படுகிறது என தெரிவித்தார்.
மேலும் மாநில அந்தஸ்து தொடர்பாக சபாநாயகர் செல்வம் பேசுகையில் பன்னிரண்டு முறை காங்கிரஸ் ஆட்சியில் ஏன் மாநில அந்தஸ்து பெறவில்லை என கேள்வி எழுப்பினார். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் சிவா குறுக்கிட்டு, நீங்கள் சபாநாயகர், ஆனால் பாஜக கட்சிக்காக பாஜக தலைவரை போல பேசுவது தவறு என சுட்டிக்காட்டியும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை பேச விடாததை கண்டித்தும் எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், தியாகராஜன் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ், பரம்பத் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். காரைக்கால் அருகே அரசு அதிகாரி வீட்டில் இருபது பவுன் தங்க நகையை திருடிய மூன்று குற்றவாளிகளை நிரவி போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்த இருபது பவுன் தங்க நகை மற்றும் சொகுசு கார் ஒன்றை போலீசார் மீட்டனர். காரைக்காலை அடுத்த மேலவோடுதுறை பகுதியில் வசித்து வரும் பொதுப்பணித்துறை அதிகாரி அன்பழகன் என்பவர் கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி தனது குடும்பத்தோடு வெளியூர் பயணம் சென்றுவிட்டு ஏழாம் தேதி காரைக்கால் வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு வீட்டின் உள்ளே இருந்த பீரோவையும் உடைத்து அதிலிருந்து சுமார் இருபது பவுன் தங்க நகை மற்றும் ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்தையும் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. தொடர்ந்து அன்பழகன் நிரவி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த நிலையில் நிரவி போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து தீவிர விசாரணையில் கொள்ளையர்கள் குற்ற சம்பவத்தின் போது பயன்படுத்திய சொகுசு கார் கண்டுபிடிக்கப்பட்டு வாகனத்தின் உரிமையாளர் தமிழக பகுதியில் திருட்டு, வழிபறி, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த பிரபல கொள்ளையன் அஜ்மீர் ஹாலா ஷெரீப், அவரது மனைவி வசந்த பிரியா மற்றும் அவரது நண்பர் முகமது இஸ்மாயில் ஆகிய மூன்று பேரையும் இன்று கைது செய்து அவர்களின் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த இருபது பவுன் தங்க நகைகளை மீட்டு கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்து காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் நடைபெற்ற கண் பார்வையாளர்களுக்கான கைப்பந்து போட்டியில் விழுப்புரம் அணி முதல் பரிசை தட்டி சென்றது. தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் கண் பார்வையாளர்களுக்கான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, தஞ்சாவூர், செங்கல்பட்டு ஆகிய ஐந்து மாவட்டங்களை சேர்ந்த கண் பார்வையற்ற பெண்கள் இரண்டு சுற்றுகளாக விளையாடினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியின் இறுதியில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட கண் பார்வையற்ற பெண்கள் விளையாடிய நிலையில் விழுப்புரம் மாவட்ட பெண்கள் முதலிடத்தை பெற்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் முதலிடம் வென்ற விழுப்புரம் அணிக்கு ரூபாய் ஏழாயிரம் பரிசும், இரண்டாம் இடம் பிடித்த கள்ளக்குறிச்சி அணிக்கு ரூபாய் ஐந்தாயிரம் பரிசு மற்றும் சான்றிதழ்களும் வழங்கினார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரை அரசு பள்ளி மாணவ மாணவிகள் நேரில் வந்து பார்வையிட்டனர். puducherry பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து இரண்டாம் தேதி பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து சபையை இன்று காலை வரை சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். இதனை அடுத்து இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு நான்காம் நாள் கூட்டம் தொடங்கியது. இதில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்தும் பட்ஜெட் மீதான விவாதமும் நடைபெற்று வருகிறது.
இந்த நிலையில் இன்றைய சட்டப்பேரவை நிகழ்வுகளை புதுச்சேரி சுசிலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் மற்றும் வ உ சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் நேரில் வந்து பேரவை நிகழ்வுகளை பார்வையிட்டு குறிப்பு எடுத்தனர். காரைக்காலில் மீனவர்கள் வலையில் சிக்கிய யானை தந்தத்தை மீனவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்தனர். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த தாமரை செல்வன் என்பவரது மீன்பிடி விசைப்படகில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த வாரம் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வலையில் எதிர்பாராத விதமாக விலை மதிப்பற்ற யானை தந்தம் ஒன்று சிக்கியுள்ளது. இதனை அடுத்து நடுக்கடலில் இருந்து கிளிஞ்சல்மேடு மீனவ பஞ்சாயத்தாரர்களுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு அம்மீனவர்கள் கரை திரும்பினர். இன்று கிளிஞ்சல்மேடு மீனவ பஞ்சாயத்தாரர்கள் தலைமையில் அந்த யானை தந்தத்தை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனிடம் மீனவர்கள் ஒப்படைத்தனர். மாவட்ட ஆட்சியர் அவர்களை பாராட்டியதோடு யானை தந்தத்தை வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். கடலில் இருந்து கிடைத்ததால் தந்தம் சற்று சேதமடைந்திருந்தது. மீனவர்களின் வலையில் கடலுக்கு சற்றும் சம்பந்தமில்லாத யானை தந்தம் கிடைத்திருப்பது இதுவே முதல் முறையாகும். லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணியம் கோவிலில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் நந்தா ஸ்ரீதர் மற்றும் பூவராகவன் தலைமையில் தங்கத்தேர் இழுத்து பக்தர்களுக்கான பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சந்திரலிங்கம் மற்றும் மணி, ரேவதி பார்கடும் மற்றும் என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர்கள், கோவில் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பு பூஜையுடன் தங்கத்தேர் இழுத்து முதல்வரின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆர்கேடி ரியல் குரூப்ஸ் நிறுவனர் ஆர்கேடி ராஜகோபால் வெள்ளிவேல் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், அவரது ஆதரவாளர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக என் ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் ஆர்கேடி ரியல் குரூப்ஸின் நிறுவனருமான ஆர்கேடி ராஜகோபால் தலைமையில் முதல்வரை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து பொன்னாடை அணிவித்து வெள்ளி வேலினை பிறந்தநாள் பரிசாக வழங்கினார். தொடர்ந்து பிரம்மாண்ட உலர் பழங்கள், நட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றார். முன்னதாக ஆர்கேடி ரியல் குரூப் சார்பாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் K S P Ramesh, Marimuthu, Athiradi Alaganandam, Raja, Poovarasan, Sakthivel, tea time groups Velayutham, Raghavendar, Jerome உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லேடிஸ் சர்க்கிள் நூத்தி எண்பத்தி ஏழு சார்பில் முருங்கப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக தாய்ப்பால் வார விழா பற்றிய விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக தாய்ப்பால் வாரத்தின் கருத்தாக தாய்ப்பால் ஊட்டலை சாத்தியமாக்குவோம், பணிபுரியும் பெற்றோரின் வாழ்வில் மாறுதலை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் நடைபெற்றது. லேடிஸ் சர்க்கிள் நூத்தி எண்பத்தி ஏழு சார்பில் சேர்பர்சன் அக்ஷயா, உறுப்பினர்கள் பிரியா சன்னிதா ஆகியோர் ஏற்பாட்டில் முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் ஊட்டுதலின் சதவீதத்தை மேம்படுத்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆலோசகர் பிரியதர்ஷினி பெண்கள் மற்றும் மக்களிடையே தாய்ப்பால் ஊட்டுதலின் முக்கியத்துவம், தாய்ப்பால் வழங்குதல் மூலம் தாய் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படும் நன்மைகள், தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் மேனகா பிரஸ்ட் கேன்சர் பற்றிய விழிப்புணர்வையும், டாக்டர் கவிப்பிரியா குழந்தைகள் பல் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வையும் வழங்கினர். இதில் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மற்றும் முருங்கப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் விழிப்புணர்வு முகாமில் கலந்து கொண்ட நபர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டறிந்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த தானியங்கள் கொடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தாய்ப்பாலின் அவசியம் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் சம்பந்தப்பட்ட துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக தாய்ப்பால் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். முதல்வர் ரங்கசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிறுவனரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் இன்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மறைந்த பாண்லே முன்னாள் மேலாண் இயக்குனர் நவநீத கண்ணன் சார்பில் அவரது மகன் தொழிலதிபர் கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நவீன மீன் அங்காடி வளாகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாகூர் கிழக்கு வீதி காவல் நிலையம் அருகே சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அங்குள்ள பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூத்துறையில் உள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் இருக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊழியர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் செய்திருந்தனர். லாஸ்பேட் எலைட் கிக் பாக்ஸிங் அகாடமியில் கராத்தே மாணவர்களுக்கு உடல் தகுதி தேர்வு நடைபெற்றது. Puducherry Lawspet elite kick boxing அகாடமியில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு பகுதியில் பயிற்சி பெறும் கராத்தே வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு உடல் தகுதி தேர்வு நடைபெற்றது. இதில் ஓமந்தூர் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவன் ஆர் குமார் அவர்கள் மற்றும் பாவேந்தர் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவன் லோகித் அவர்கள் மற்றும் சாமிநாத வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவன் ரித்திசன் ஆகியோர் கடுமையாக பயிற்சி செய்து கருப்பு பட்டைக்கு தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் ரித்தீஷ், ஆதேஷ், லோகேஷ், ஆதவன், வர்ஷித், ஞானவேல், ஹேமந்த், மௌசின் மற்றும் ஆதித்யன் ஆகியோர் உடல் தகுதி தேர்வில் கலந்து வெற்றி பெற்றனர்.
இந்த நிகழ்ச்சியில் எலைட் கிக் பாக்ஸிங் அகாடமியின் தலைவரும் தேசிய பயிற்சியாளருமான திரு கிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியை புதுச்சேரி அசோக் கராத்தே அசோசியேஷன் தலைவரும் தேசிய பயிற்சியாளருமான திரு அசோக் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநிலம் தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் துணைத் தலைவர் மனோபாலன் அவர்கள் மாணவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு ஏற்பாடுகளை சீனியர் பயிற்சியாளர் ஷர்மிளா அவர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தார். முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக தர்மாபுரி பகுதியில் ஐநூறு நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பல்வேறு பகுதியில் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தர்மாபுரி பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாநில கௌரவ தலைவர் சதா குமணன், உழவர்கரை முனிசிபாலிட்டி இளநிலை பொறியாளர் ஜெய்சங்கர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினர். நிகழ்ச்சிக்கு தலைவர் தர்மாபுரி ராமமூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் செயலாளர் அருணாச்சலம், பொருளாளர் சுந்தரமூர்த்தி, துணைத் தலைவர்கள் மாதவன், ஐயனார், துணை செயலாளர் எத்திராஜ், துணை அமைப்பு செயலாளர் கலியபெருமாள், வெங்கடேசன், முத்து, ஐயப்பன் உட்பட செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சேந்தநத்தம் கிராமத்தின் எல்லையில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் மற்றும் ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேத்தநத்தம் கிராமத்தின் எல்லையில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் திருவிழா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் திரளாக கூடி பொங்கலிட்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். அப்பகுதியில் உள்ள ஐயனாரப்பன் ஆலயத்தில் சுவாமிக்கு படையலிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஐயனாரப்பன் சுவாமிக்கு ஆடு பலியிடப்பட்டது. தொடர்ந்து தீச்சட்டி எடுத்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு ஊரணி பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு வீதியுலா சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ராமலிங்கம், முருகையன், ஆறுமுகம், சரவணன், தேவநாதன், அண்ணாமலை மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகையை வழிபட்டு சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, பாராளுமன்றத்தில் இந்திய கூட்டணி எம்பிக்கள் குரல் கொடுக்க முதல்வர் ரங்கசாமி கோரிக்கை. அரசு அதிகாரி வீட்டில் இருபது பவுன் நகை கொள்ளை, கணவன் மனைவி உட்பட மூன்று பேர் கைது. சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு, சபாநாயகர் பாஜக தலைவரை போல் செயல்படுவதாக குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.